Welcome to my channel. எங்கள் தோட்டத்தில் இன்றைக்கி பூத்திருக்கிற ஜினியா பூக்கள் பற்றி பார்க்கலாம். இது வந்து எல்லோ கலர் ஜினியா. இப்போ தான் வச்சு கொஞ்ச நாள் ஆச்சு. இப்போ தான் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்குது. மொட்டும் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லோ நல்லா இருக்குது. இது ஒரு ஆரஞ்சு கலரில் பூக்கக்கூடியது. இதுவும் வந்து அழகாக தான் இருக்குது பாருங்கள். இது வந்து ரெண்டு பூ எடுத்துருக்கு. இன்னும் மொட்டு சைடில் வச்சுருக்குது. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இன்னும் வரல. இது ஆல்ரெடி எங்கள் தோட்டத்துலேயே இருக்கக்கூடிய ஜினியா. இதுவும் அழகான இது. நிறைய சீடு உள்ள இடமெல்லாம் முளைச்சிட்ருக்குது. இதுலேயே ஒயிட் கலர் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம சீடு எடுத்து வச்சிட்டோம்னா, இந்த நம்ம தோட்டத்தில் இருந்து சீடு எடுத்தோம்னா அது நல்லா வளமையாக இருக்குது. சும்மா கீழே விழுந்தால் கூட அது முளைச்சிருது. ஆனால் நம்ம வெளியிலேருந்து வாங்கி போடும்போது அந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட் இல்லாமல் இருக்குது. சீக்கிரம் முளைக்கிறதே இல்லை. எங்கள் தோட்டத்தில் பாருங்கள், எல்லா இடத்துலையும் இந்த ஜினியா விதை பூ விழுந்து பூ பூத்துருக்குது. ஒயிட் கலரும் இருக்குது, இந்த கலரும் இருக்குது. இதெல்லாம் வருஷம் முழுக்க நம்ம போட்டு வச்சிட்டோம்னா வருஷம் முழுக்க பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அழகான செடி.